வணக்கம் நண்பா, lijin kanyakumari பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, புதுசாக வந்திருக்கிற CISF fireman vacancy பற்றி ஃபுல் விளக்கம் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்திங்க அப்படின்னா, இதோட ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த மாதம் 31ல இருந்து அடுத்த மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் நடக்கும். இதோட செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்திங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு பிஇடி, அதுக்கப்புறம் பிஎஸ்டி, அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா எக்ஸாம், அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மெடிக்கல். தமிழ்நாட்டில் பார்த்திங்க அப்படின்னா 39 வேக்கன்சி போட்டிருக்காங்க. டோட்டலாக ஆல் ஓவர் இந்தியாவில் பார்த்திங்க அப்படின்னா 1130 வேக்கன்சி போட்டிருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்காக யார் யார் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 1/10/2001ல இருந்து 30/9/2006 வரைக்கும் பிறந்த நண்பர்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டிக்கு 5 வயசு கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து 28 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஓபிசி பார்த்திங்க அப்படின்னா 3 வருஷம் கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து 26 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஸோ மிச்சம் இருக்கிற இந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்துக்கோங்க. இந்த போஸ்ட்டுக்கான ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி பார்த்திங்க அப்படின்னா ஹைட்டு 170 சென்டிமீட்டர் கேட்டிருக்காங்க. செஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நார்மலாக 80 சென்டிமீட்டர் இருக்கணும். 5 சென்டிமீட்டர் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் விரிவாக்கப்படுத்தணும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஃபிசிக்கலாக ரன்னிங் இருக்கும். 5 கிலோமீட்டர் ரன்னிங் நீங்கள் ஓடுற மாதிரி இருக்கும். டைமிங் பார்த்திங்க அப்படின்னா சேம் எஸ்எஸ்சி ஜிடி மாதிரி தான் 24 மினிட்ஸில் நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த போஸ்ட்டில் பார்த்திங்க அப்படின்னா 2 ட்ரைனிங் பண்ண வைப்பாங்க. ஒன்று பார்த்திங்க அப்படின்னா ஜிடி, எஸ்எஸ்சி ஜிடியில் வந்து சிஐஎஸ்எஃப் என்னென்ன ட்ரைனிங் பண்ணுமோ அந்த ட்ரைனிங் பண்ண வைப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஃபயர், அதாவது நீங்கள் வந்து தீயணைப்புக்கு வந்து என்னென்ன ட்ரைனிங் பண்ணணுமோ அதையும் பண்ண வைப்பாங்க. முதல்ல பார்த்திங்க அப்படின்னா பேசிக் ட்ரைனிங் பார்த்திங்க அப்படின்னா ஒடிசா முண்டலி அப்படின்ற இடத்துல நடக்கும். அந்த ட்ரைனிங் ஃபினிஷ் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்திங்க அப்படின்னா ஹைதராபாத்தில் எஃப்எஸ்டிஐ அப்படின்ற ட்ரைனிங் சென்டரில் போவீங்க. ஸோ ஒரு அருமையான ஒரு ஜாப் இது. பார்த்திங்க அப்படின்னா ஒர்க் வர வரைக்கும் ரொம்ப ரிலாக்ஸபிளான ஒரு ஜாப். ஒர்க் வரும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த போஸ்ட்டை பற்றி முழு விளக்கம் உங்களுக்கு கிடச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இல்லை இன்னும் அதிகமாக உங்களுக்கு வந்து மெசேஜ் வந்து தேவைப்படுது அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை வந்து நான் மென்ஷன் பண்ணுறேன். இதில் வந்து நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். இன்னும் நான் விளக்கமாக இன்னொரு வீடியோ போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நல்ல வீடியோ சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பர் lijin kanyakumari. Jai Hind, Jai Bharat.